வணக்கம் நண்பர்களே, நம்ம இப்போ பார்க்க போகிற தலைப்பு என்னவென்று பார்த்தா, இன்றைக்கி பாட்டாளி மக்கள் கட்சி அவர்களுடைய வளர்ச்சி விஸ்வரூபமாக இன்றைக்கி எழுந்து கொண்டிருக்கிறது. இன்னைக்கு வன்னியர்கள் அவர்கள் முழுக்க முழுக்க இன்றைக்கி பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஒரு பெரிய அங்கமாக திகழ்ந்து வந்து கொண்டிருக்கிறார்கள். பாட்டாளி மக்கள் கட்சி வட தமிழ்நாட்டில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தும் சூழ்நிலையை உருவாக்கி கொண்டிருக்கிறது. இன்றைக்கி வன்னியர்களிடையே முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கி ஸ்டாலின் போய் ஓட்டு கேட்க முடியாது, நாங்கள் வன்னியர்களின் விரோதி முதலமைச்சர் ஸ்டாலின் என்று சொல்லுவோம் என்று என்ற நிலைமையெல்லாம் இன்றைக்கி அன்புமணியின் கொள்கையின்படி இன்றைக்கி பாட்டாளி மக்கள் கட்சி தொண்டர் ஒவ்வொருவரும் நாங்கள் சென்று சொல்லி இன்றைக்கி வன்னியர்களின் விரோதி முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவோம் அப்படின்ற மாதிரிலாம் இன்றைக்கி பெரிதும் ஒரு பெரிய ஒரு ஹேஷ்டேக்கை ஒன்று உருவாக்கிட்டு இருக்காங்க. இது வந்து இன்றைக்கி முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு எந்த அளவுக்கு பெரிய ஒரு பலத்த ஒரு அரசியல் வீழ்ச்சியை தான் நம்ம பார்க்க போகிறதா சொல்கிறாங்க இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி தொண்டர்கள். இந்த அரசியல் வீழ்ச்சி வந்து பெரிதளவில் இன்னைக்கு வன்னியர்கள், அனைத்து வன்னியர்களும் இன்னைக்கு மற்ற சமுதாய மற்ற கட்சிகளில் இருக்கிற வன்னியரும் இன்னைக்கு சிந்திக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இன்னைக்கு ராமதாஸ், அன்புமணி ராமதாஸ் இவர்களால் மட்டுமே நம்ம வன்னிய இனத்துக்கான அந்த பத்து சதவீத இடஒதுக்கீடை நமக்கு சமுதாயத்துக்கான இடஒதுக்கீடை பெற்று தர முடியும். அதனால் அனைத்து வன்னியர்களும் ஒன்றிணைந்து கைகோர்த்து நம்ம எல்லாருமே வந்து அன்புமணி ராமதாஸ் பின்னாடி நிற்பதற்கு நாம் தயாராக இருக்க வேண்டும். நம்ம வேறு வேறு கட்சியில் இருந்தாலும் வேறு வேறு இயக்கத்தில் இருந்தாலும் ஆனால் நம்ம வந்து ஒற்றுமையாக நின்று நம்ம போராடி இந்த பத்திர சதவீத இடஒதுக்கீடை பெறுவது நம்ம வருங்கால சங்கதிக்கு நம்ம செய்யக்கூடிய ஒரு பெரிய நல்ல ஒரு நம்மளுக்கு அந்த பத்திர சதவீத இடஒதுக்கீடு வருங்கால சங்கதி வளர்ச்சிக்கு பெரிய ஒரு ஏதுவாக அமையும். அதனால் வந்து நம்ம கண்டிப்பாக இந்த பத்திர சதவீத இடஒதுக்கீடு பெறுவதற்கு ராமதாஸின் கையை நாம் வலுப்படுத்துவதற்கு நாம் ஒற்றுமையாக இருந்து அனைத்து கட்சி வன்னியர்களும் ஒன்றாக இணைந்து இன்னைக்கு போராடுவோம் அப்படின்ற ஒரு மனதாக ஒரு நிலைப்பாடை எடுக்கிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் வந்துட்டு இருக்கு. இந்த தகவல் வந்து எந்த அளவுக்கு முதலமைச்சர் அவர்களுக்கு இதை வந்து எதிர்நோக்க போறாரு. வன்னியர்களின் விடிவெள்ளி எடப்பாடியார் அப்படின்ற மாதிரிலாம் ஒரு காலத்தில் சொ பத்திர சதவீத இடஒதுக்கீடு கொடுத்தப்போ அவருக்கு ஒரு ஹேஷ்டேக் மாதிரி ஒன்று உருவாச்சு. ஆனால் அந்த இடஒதுக்கீடையும் அவர் சரியாக கொடுக்கவில்லை. எந்த அடிப்படையில் வந்து கொடுத்தாரு? இந்த ஜியோவை வந்து இன்னைக்கு முதலமைச்சர் கேன்சல் பண்ணிட்டாரு ஸ்டாலின் அவர்கள். முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை வந்து இந்த ஜியோவை கேன்சல் பண்ணது வன்னியர்களிடையே பெரும் ஒரு பெரிய சர்ச்சைக்கு உருவான கருத்து போல தெரிகிறது. இது வந்து முழுக்க முழுக்க இன்னைக்கு வன்னியர்களின் கோபத்திற்கு ஆளாகும் ஸ்டாலின் அப்படின்ற மாதிரி ஒரு ஹேஷ்டேக் உருவாயிட்டு இருக்கு. அது வந்து ஒரு பெரிய பரபரப்பை உருவாகிட்டு இருக்கு. இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் அவர்களின் கைகள் உயர்த்த இன்னைக்கு வன்னியர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து மாற்று கட்சியில் இருந்தாலும் மாற்று இயக்கத்தில் இருந்தாலும் இன்னைக்கு நம்ம வந்து கண்டிப்பாக ராமதாஸ் அவர்களின் கையை பலப்படுத்தினால் நாம் கண்டிப்பாக நம்ம வருங்கால சங்கதிக்கான அந்த பத்திர சதவீத இடஒதுக்கீடு, பசங்களின் வேலைவாய்ப்பு, படிப்பு, இது சம்மந்தப்பட்ட நிறைய அவங்களுக்கு வந்து எதிர்கால சங்கதியின் வளர்ச்சிக்கு பெரிதும் ஒரு ஏதுணவாக இருக்கும். அதனால் தயவு செய்து நம்ம எல்லாம் ஒன்றாய் இணைவோம், இணைந்து நம்ம வந்து ஒற்றுமையாக இருந்து இதை பெற்றே தருவோம் அப்படின்ற மாதிரி மாற்று கட்சி வன்னி வன்னியர்கள்லாம் கூட இன்னைக்கு ஒருங்கிணையத்துக்கு ஒரு பெரிய வாய்ப்பாக அமைந்து கொண்டிருக்கிறது. டாக்டர் ராமதாஸ் அவர்களின் பேச்சும் அவர்களின் ஒரு முக்கியமான அவர்களின் மகன் அன்புமணி ராமதாஸ் அவர்களின் ஒரு செயல்பாடும் இன்னைக்கு அனைத்து வன்னியர்களும் ஒன்றிணையத்துக்கு எந்தெந்த சமுதாயமும் ஒன்றிணைகிறாங்க. நம்ம வந்து ஒன்றிணைந்து நம்ம கண்டிப்பாக இதை பெற்று தருவதற்கு நாம் கண்டிப்பாக ஏதுவாக நிற்கணும் அப்படின்ற மாதிரி உங்களுடைய ஒற்றுமை ரொம்ப வலுவெடுத்து கொண்டு இருக்கிறது. இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்க வன்னியர்கள் கூட சிந்திக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிற வன்னியர்களும் சிந்திக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சிறு சிறு கட்சிகளில் இருக்கிற வன்னியர்களும் சிந்திக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நம்மளுடைய வருங்கால சங்கதிக்கான நம்ம வளர்ச்சியை நம்ம தேடி நம்மள அந்த வளர்ச்சியை வந்து உருவாக்கணும்னா கண்டிப்பாக நம்ம வந்து முழுக்க முழுக்க டாக்டர் ராமதாஸ் அவர்களின் கையும் அன்புமணி ராமதாஸ் அவர்களின் கையும் ஒசத்த வேண்டும் அப்படின்ற மாதிரிலாம் அவங்களுடைய ஹேஷ்டாக் உருவாக்கிட்டு இருக்கு. டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் சொன்ன கூற்றின்படி இன்னைக்கு வந்து ஒரு பெரும்பான்மையான சமூகம் ஆள வேண்டும், சிறுபான்மையான சமூகத்தை காக்க வேண்டும். அது வந்து ஒரு பெரிய ஹேஷ்டேக் தான். அந்த ஹேஷ்டேக்கை வந்து இன்னைக்கு டாக்டர் ராமதாஸ் அவர்கள் ஃபாலோ பண்ணுறாரு. இன்றைக்கி வன்னியர் இனம் ஒரு பெரும்பான்மையான தமிழ்நாட்டில் ஒரு பெரும்பான்மையான சமூகமாக திகழ்ந்து கொண்டிருக்கிறது. இந்த சமூகத்தை வந்து வஞ்சிக்கும் விதமாக இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் இன்னைக்கு இந்த சமூகத்தை வந்து வஞ்சிக்கும் விதமாக இவர்களுடைய அந்த பத்திர சதவீத இடஒதுக்கீடு வந்து பறிபோனது. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா சாதிவாரி கணக்கெடுப்பு வந்து இன்னைக்கு முழுக்க முழுக்க பேசப்பட்டு வருகிறது. அதற்கு முழுக்க முழுக்க காரணம் இந்த பத்திர சதவீத இடஒதுக்கீடு பெறணும்னா கண்டிப்பாக இவங்க உச்சநீதிமன்றத்துக்கு அறிக்கையை சப்மிட் பண்ணி ஆகணும். இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து இந்த மக்கள் வந்து இவ்வளோ வன்னியர்கள் வந்து இவ்வளோ பேர் இருக்காங்க அப்படின்ற மாதிரி அவங்களுடைய வன்னியர்களுடைய அந்த பலத்தை நிரூபித்து அவர்களுக்கு அந்த பத்து சதவீத இடஒதுக்கீடை பெறத்துக்கு வாய்ப்பு அமையும். அதனால் வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணுன்றதுல இன்றைக்கி டாக்டர் ராமதாஸ் அவர்கள் முழுக்க முழுக்க இறங்கி போராடுறாரு. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஒரு பெரும்பான்மையான சமூகம் வன்னியர் சமூகம். இன்றைக்கி ஏழை கூலி தொழிலாளர்கள்லேருந்து எல்லா தொழிலா எல்லா தொழிலையும் பார்த்திங்கன்னா அவர்கள் வந்து விவசாய வேளாண்குடி மக்களாக இருந்து கொண்டிருந்தனர். அவர்கள் வந்து இன்றைக்கி வந்து விழுப்புரம், திண்டிவனம், திரு திருச்சி இந்த பகுதியிலலாம் வந்து முழுக்க முழுக்க இன்றைக்கி கட்டட தொழிலாளர்லேருந்து எல்லா பகுதியிலும் சென்னை முழுவதும் இன்னைக்கு கட்டட தொழிலாளர்கள், இன்னைக்கு சே சேம்பருங்களில் கல் அறுக்கிற வேலை இதெல்லாம் வந்து இன்றைக்கி முழுக்க முழுக்க வன்னியர்கள் இன்றைக்கி அவர்கள் நசுக்கி கொண்டிருக்கிறார்கள். அவர்களின் பிள்ளையின் படிப்பு கெட்டு கொண்டிருக்கிறது. இந்த இடஒதுக்கீடு அவர்களுக்கு கிடைத்தால் அவர்களுடைய வாழ்க்கை ஏதுவாகவும் அவர்களுடைய வருங்கால சங்கதிகள் கண்டிப்பாக வளர்ச்சிக்கு ஒரு பெரிய உறுதுணையாக நிற்கும். அதனால் கண்டிப்பாக இந்த பத்து சதவீத இடஒதுக்கீடு தமிழ்நாட்டுக்கு ஒரு பெரும்பான்மையான சமுதாயத்துக்கு இது கிடைக்கும்போது அந்த சமூகத்தின் வளர்ச்சி வந்து மேலோங்கி உயர்ந்து கொண்டு இருக்கும். அவர்களுடைய வளர்ச்சி வ வருங்கால சங்கதியின் வளர்ச்சி வந்து கல்வியிலையும் வேலை வாய்ப்புலையும் உயரும் பொழுது அவர்கள் வந்து எந்த எல்லா பதவிக்கும் அவங்க போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இந்த பெரும்பான்மையான சமூகம் அழிவதும் இந்த பெரும்பான்மையாக சமூகம் வளர்ச்சி அடைவதும் இன்றைக்கி முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் எடுக்க போகும் யுக்தியில் தான் இருக்கிறது அப்படின்ற மாதிரிலாம் ஒரு பெரிய ஹேஷ்டேக் ஒன்று உருவாகிட்டு இருக்கு. இதில் முதலமைச்சர் எந்த அளவுக்கு இதை வந்து வன்னியர்களை வஞ்சிக்க போகிறாரா, வன்னியர்களின் எதிர்ப்பை சம் சம்பாதிக்க போகிறாரா அப்படின்ற மாதிரிலாம் ஒரு பெரிய ஹேஷ்டேக் உருவாகிட்டு. ஓகே, இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு என்பது இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டில் முக்கியமாக தேவை. ஏன்னு சொன்னால் இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு எடுப்பதால் இன்றைக்கி அனைத்து சமூகங்களும் பெறக்கூடிய அவ்வாறு அவர் பெறக்கூடிய சலுகைகள்லாம் இன்னைக்கு பெறத்துக்கு ஒரு பெரிய ஏதுவாக அமையும். இன்றைக்கி வன்னியர் பெரும்பான்மையான சமுதாய சமுதாயமாக திகழ்ந்து கொண்டிருக்கிறது. இது சம்பந்தமாகவும் இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு இன்னைக்கு முழுக்க முழுக்க ஒரு பெரிய ஏதுவாக அமையும். அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இவ்வளோ மக்கள் தொகை இருக்கிறாங்க, இவ்வளோ மக்கள் தொகை இந்தந்த சமுதாயம் இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு கண்டிப்பாக இன்னைக்கு அரசாங்கத்துக்கு ஒரு புள்ளி விவரமாக திகழும். இது வந்து ஒரு பெரும்பான்மையான சமூகம், ஒரு சிறுபான்மையான சமூகம், இவ்வளோ மக்கள் இருக்கிறாங்கன்றதை வந்து தெளிவுபடுத்தும். அதனால் வந்து இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணும். மற்ற மாநிலங்கள்லாம் இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு எடுப்பதற்கு அவர்கள் ஆர்வம் காட்டி வருகிறார்கள். ஏன்னா இந்த தமிழ்நாட்டில் மட்டும் ஏன் இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு எடுப்பதற்கு இவ்வளோ வந்து ம காலதாமதம் ஆகி கொண்டிருக்கிறது? இது ஏன் இந்த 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 சாதிவாரி கணக்கெடுப்பு எடுப்பதற்கு இவர்கள் தயங்குகிறார்கள் என்று இன்னைக்கு திராவிட மாடலை பற்றி கேள்வி கேட்கிறார். இன்னைக்கு அன்புமணி ராமதாஸ் அவர்களும் ராமதாஸ் அவர்களும் பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் அவர்களும். இது வந்து இன்னைக்கு வன்னியர்கள் வந்து அனைவரும் சிந்திக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது வந்து ஒரு பெரும்பான்மையான சமூகத்தை வஞ்சிக்கும் விதமாக இன்னைக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இன்னைக்கு திகழ்ந்து கொண்டிருக்கிறார். இது வந்து இந்த ஜியோவை கேன்சல் பண்ணும்போது இவங்க வந்து இதுக்கான புள்ளி விவரங்களை கொடுத்தா கண்டிப்பாக இந்த இடஒதுக்கீடு கண்டிப்பாக கொடுப்பதற்கு வாய்ப்பு அமையும் அப்படின்ற மாதிரி உச்சநீதிமன்ற சில அடிப்படைகளை வந்து இன்னைக்கு டாக்டர் ராமதாஸ் அவர்கள் இன்னைக்கு ஒரு பெரும்பான்மையான சமூகத்தின் முக்கியமான போராளி. இவர்களின் போராட்டம் வந்து வலுவெடுக்க வலுவெடுக்க இவர்களின் போராட்டம் நாங்கள் எப்படியாவது இந்த பத்து சதவீத இடஒதுக்கீடை இந்த வன்னியர்களுக்கு கண்டிப்பாக பெற்று கொடுத்தே தீர்வோம். எங்களுடைய போராட்டங்கள் வலுவெடுக்கும். இன்னைக்கு முதலமைச்சர் எங்களுடைய போராட்டங்களை கண்டு அஞ்ச போகிற என்னவோ நடக்க போகிறது. அண்டம் கிடுகிடுங்க, ஆகாசம் நடு நடுங்க இந்த போராட்டங்கள் வலு பெற போகிறது. இன்னைக்கு தமிழ்நாடு ஸ்தம்பிக்கும் போ ஸ்தம்பிக்கும் அளவுக்கு ஒரு பெரிய போராட்டத்தை நாங்கள் கையில் எடுக்க போகிறோம் அப்படின்ற மாதிரிலாம் இன்னைக்கு டாக்டர் ராமதாஸ் அவர்கள் அவர்களின் ப்ரெஸ் மீட்லாம் இன்னைக்கு அதை பேசி கொண்டு வருகிறார். இது வந்து அவர்கள் வன்னியர்களின் ஒற்றுமையை அவர் அவருடைய வன்னியர்களின் பலத்தை அவர் நிரூபிக்கப் போகிறார் என்ற ஒரு நிலைமையை இனி வன்னியர்கள் கண்டிப்பாக நம்ம அவர் வன்னியர்களின் அந்த ஒரு போராட்ட குணத்தை பார்க்க போறார் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். வன்னியர்கள் எந்த அளவுக்கு இறங்கி போராடி நாங்கள் பார்க்காத ஜெயில் கிடையாது, நாங்கள் பார்க்காத மறியல் கிடையாது, எல்லாமே நாங்கள் பார்த்துட்டு வந்துட்டோம். அதனால் வந்து எங்களுக்கு நாங்கள் எங்கள் சமுதாயத்துக்கான அந்த இடஒதுக்கீடை பெறுவதற்கு நாங்கள் எந்த அளவுக்கு இறங்கி போராடக்கூடிய தகுதி எங்களுக்கு இருக்குது. இதை வந்து அரசாங்கம் எந்த அளவுக்கு கையை நாங்கள் பார்க்காத ஜெயிலே கிடையாது அப்படின்ற மாதிரிலாம் இன்னைக்கு முதலமைச்சர் ஸ்டாலினை பார்த்து இன்னைக்கு டாக்டர் ராமதாஸ் அவர்களும் அன்புமணி அவர்களும் கூக்குரல்கள் அதிகமாகி கொண்டிருக்கிறது. அவர்களுடைய குரல் வலுவெடுத்து கொண்டிருக்கிறது. இன்னைக்கு வன்னியர்களின் கோபத்திற்கு டாக்டர் ராம அன்புமணி வன்னியர்களின் கோபத்திற்கு இன்னைக்கு டாக்டர் ராமதாஸ் அவர்களின் கோபத்திற்கும் இன்னைக்கு முழுக்க முழுக்க இன்னைக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் ஆளாகி கொண்டிருக்கிறார் அப்படின்ற மாதிரிலாம் திமுக அரசாங்கத்தை பார்த்து இன்னைக்கு அவர்களுடைய குரல்கள் உயர்ந்து கொண்டிருக்கிறது. இது வந்து எந்த அளவுக்கு எதிர்கொள்ள போகிறார் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள்? இந்த வன்னியர்களை எந்த அளவுக்கு வளர்ச்சி பாதைக்கு கொண்டு போய் போகிறாரா, இல்லாட்டி இவர்களை நசுக்கி பின்தங்கிய வகுப்பை சார்ந்த மக்களை ரொம்ப நசுக்க போகிறாரா? இது வந்து எந்த அளவுக்கு ஒரு பெரிதளவில் போராட்டம் விஸ்வரூபம் எடுக்க போகிறது. தமிழ்நாட்டில் இந்த இந்த போராட்டத்துக்கு தலைமை தாங்கும் டாக்டர் ராமதாஸ் அவர்களும் பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் அவர்களும் பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் இன்னைக்கு பெரிய ஹேஷ்டேக்காக உருவாகி இவர்களுடைய வளர்ச்சி இன்னைக்கு வட தமிழ்நாட்டில் வன்னியர்களிடம் பெரிதும் அவர்களுடைய மதிப்பு நன்மதிப்பை சம்பாதி கொண்டு சம்பாதித்து கொண்டிருக்கிறார்கள். வன்னியர்களின் முக்கியமான போர்வால் யார் என்று கேட்டால் இன்னைக்கு டாக்டர் ராமதாஸ் அவர்களும் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் மட்டுமே. இன்னைக்கு மாற்று இயக்கத்தில் இருக்க வன்னியர்கள்லாம் இன்னைக்கு ஒன்றிணைந்து இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி கரங்களை நாம் உயர்த்தி பிடிப்போம் அப்படின்ற மாதிரிலாம் இன்னைக்கு வளர்ச்சி அதிகமாக ஏதுவாக வளர்ந்து கொண்டு வருகிறது. இதை வந்து இன்னைக்கு ம மாற்று கட்சியில் இருக்கும் வன்னியர்கள் கூட இன்னைக்கு சிந்தித்து செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். நம்ம இந்த இடஒதுக்கீடுக்காக நம்ம என்னதான் இயக்கத்தில் இருந்தாலும் நம்மளுடைய வன்னியர்களின் குழந்தைகளின் வளர்ச்சி இன்னைக்கு.